நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரேஹானா சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பலக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம Sambar போல் தான் செய்ய போகிறோம். பட் இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ நான் பொங்கல் ஸ்பெஷலாக போடுறதுக்காக எடுத்தது. பட் அந்த டைமில் நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். நான் பிஸியாக இருந்ததுக்கான வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு அதோட லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அந்த டைமில் நான் பிஸியாக இருந்ததுனால இந்த வீடியோவை போட முடியாமல் ஆயிடுச்சு. வீடியோவை டெலிட் பண்ணுறதுக்கும் எனக்கு மனசு இல்லை. அதனால் இந்த வீடியோவை நான் இப்போ வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த குழம்பு வந்து பொங்கல் டைமில் மட்டும்தான் செஞ்சு சாப்பிடணும் அப்படிங்கிறது இல்லை. நம்மளுக்கு விருப்பம் இருக்கிறப்ப எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம் இல்லையா? ஸோ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம டக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழம்புக்கு தேவையான காய்கறிகளாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, மாங்காய், சின்ன வெங்காயம், இது மூணையும் தவிர பாக்கி எல்லா காய்கறிகளையும் அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்ப ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. அங்கே வந்து நிறைய விவசாய ஃபேமிலி இருக்காங்க. ஸோ அவங்க வீட்டு கொல்லையில் தான் இந்த காய்கறிகளை வந்து பயிர் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட வாங்கின நாட்டு காய்கறிகள் எல்லாமே இதில் சுவையும் சத்தும் அதிகமாக கிடைக்கும் நம்மளுக்கு. ஓகே, இன்றைக்கி நான் என்னென்ன காய்கறிகள் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். பீக்கங்காய், சக்கரவள்ளி கிழங்கு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, அவரைக்காய், பரங்கிக்காய், மாங்காய், சுரைக்காய், கத்திரிக்காய். தோல் எடுக்க வேண்டிய காய்க்கெல்லாம் தோல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து அவரை பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பச்சை மொச்சக்கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். இந்த ஆயிலில் வந்து கடுகு, உளுந்து, வெந்தயம், சீரகம், அடுத்து கட்டி பெருங்காயம் இதெல்லாம் போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் நம்ம ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டியதில்லை, ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டால் போதும். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், தக்காளியும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு. எண்ணெயில் ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து இதில் வந்து நம்ம தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருளோட அளவுகள் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க மறந்துடாமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அடுத்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா காயும் இதில் சேர்த்துடலாம், மாங்காவை தவிர.
எல்லா காய்கறிகளையும் எண்ணெயில் ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு அடுத்து குழம்புத்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த குழம்புத்தூள் வந்து சேர்த்து அதையும் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுருங்க. அடுத்து 2 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அவரைப்பருப்பை சேர்த்துக்கலாம். அடுத்து 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை நல்லா கொலைய வேக வச்சு பருப்பு தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு மசாலாவோட டேஸ்ட்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு திரும்பவும் மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மாங்காவை சேர்த்து ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுடலாம். அடுத்து வந்து நான் கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து மாங்காய் வந்து சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம கரைச்சி வச்சுருக்க எல்லா புளியும் சேர்த்துடாமல் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு டேஸ்ட்டு பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் பத்தலை, நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். குழம்பு வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சி. நான் இதை வந்து மண் சட்டிக்கு மாற்றிக்கிறேன். இந்த குழம்பு வந்து நம்ம வச்ச அன்னைக்கு சாப்பிடும்போது நல்ல டேஸ்டியாக இருக்கும். அடுத்த நாள் சூடு பண்ணி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இதோட டேஸ்ட்டு டபுள் ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக மல்லிக்கீரையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த குழம்பை மறுநாள் வரைக்கும் வச்சு சாப்பிட போகிறதுனால இந்த குழம்பை வந்து நம்ம மண் சட்டிலையோ இல்லை சில்வர் பாத்திரத்துலையோ வச்சுக்கலாம். அலுமினிய பாத்திரத்தில் சமைக்கிறது நம்ம ஹெல்த்துக்கு நல்லதில்லை. என்கிட்ட வந்து பெரிய சைஸில் மண் சட்டியும் சில்வர் பாத்திரமும் இல்லை. ஸோ அதனால தான் நான் அலுமினிய சட்டியை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த அலுமினிய சட்டியில் நான் குழம்பு வச்சதுக்கப்புறம் மதியானத்துக்கு தேவையான குழம்பை ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு மீதி குழம்பை வந்து நான் அந்த மண் சட்டியில் மாற்றி வச்சிட்டேன். ஓகே, இந்த குழம்புல இன்னும் நீங்கள் கேரட்டு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதெல்லாம் கூட சேர்த்து செய்யலாம். ஓகே, இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட அருமையான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.